உலக தண்ணீர் தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நீர்நிலைகளின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பு.
நீரின்றி அமையாது உலகு என்றார் வள்ளுவர். அது உண்மைதான். மனிதர்களுக்கு மட்டுமின்றி அனைத்து உயிரினங்களுக்கும் செடி கொடிகள் மரங்கள் என அனைத்திற்கும் நீர் இன்றியமையாததாக உள்ளது. நீரின் முக்கியத்துவத்தையும் நீர் பற்றாக்குறையின் விளைவுகளையும் உலகம் முழுவதும் எடுத்துக் கூறும் வகையில் 1993ஆம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் அமைப்பு மார்ச் 22ஆம் தேதியை உலக நீர் தினமாக அனுசரித்து வருகிறது. தண்ணீரின் முக்கியத்துவம் குறித்தும் நீரை பாதுகாக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் நீரை சேமித்து அனைத்து உயிரினங்களுக்கும் வழங்குவது குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்நாளின் முக்கிய குறிக்கோளாக உள்ளது. ஆனால் இருக்கும் நீரை நாம் சேமித்து வைக்கிறோமா, முறையாக பாதுகாத்து வைக்கிறோமா என்பதை இந்த நாளிலாவது யோசிக்க வேண்டும். அப்படி யோசித்தால் இல்லை என்பதுதான் வேதனையான உண்மை. திருநெல்வேலி மாவட்டத்தில் நீர்நிலைகள் அதிக அளவில் உள்ளன. ஆனால் இந்த நீர்நிலைகளின் நிலை என்னவாக உள்ளதென்பதை பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாபநாசம் அணையில் இருந்து திறக்கப்படும் நீர் சுமார் 126 கிலோமீட்டர் தூரம் பயணித்து தூத்துக்குடி மாவட்டம் புன்னைக்காயல் கடலில் கலக்கிறது. இதனிடையே இந்த நீர் வடக்கு மற்றும் தெற்கு கோடை மேல் அழகியான், நதி உண்ணி, கன்னடியன் கால்வாய், கோடகன் கால்வாய், பாளையங்கால்வாய், திருநெல்வேலி கால்வாய் உள்ளிட்ட 11 கால்வாய்கள் மூலம் சுமார் 40,000 ஏக்கர் நிலப்பரப்பை பாசன வசதி பெறச் செய்கின்றன. பாசனத்திற்காக உருவாக்கப்பட்ட பாளையம் கால்வாய், கோடகன் கால்வாய், திருநெல்வேலி கால்வாய் உள்ளிட்ட கால்வாய்களிலும் ஓடைகளிலும் குப்பைகளும் பிளாஸ்டிக் கழிவுகளும் ஆகாய தாமரைகளும் நிறைந்து நீரே தெரியாத அளவிற்கு மூடி உள்ளது. இதனால் நீர்நிலைகள் மாசடைந்து வருவதோடு இந்நீரை பயன்படுத்த முடியாத நிலையும் ஏற்படுகிறது. அத்துடன் நீர்நிலைகள் முறையாக மராமத்து பணிகள் செய்யப்படாததால் ஆகாய தாமரைகள் நிறைந்து நீர் ஓட்டம் பாதிக்கப்பட்டு நீர் ஒரே இடத்தில் தேங்கி கழிவு நீராக மாறி வருவதோடு அந்நீரில் ஆக்சிஜன் குறைந்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு மாறிவிடுகிறது.
தாமிரபரணி ஆறை என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அது ஏதோ பெரிய குப்பை தொட்டி, திருநெல்வேலி மாவட்டம் பூரா இருக்கக்கூடிய பெரிய குப்பை தொட்டி, நம்ம சாக்கடை போகிற வழி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து அதை அந்த வகைக்கு தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாபநாசத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு போன வாரம் 110 டன் கழிவு துணிகள் எடுத்திருக்காங்க. இவ்வளவு கழிவு துணிகள் அங்கே எதனால போடுறாங்க?
அந்த கழிவு துணிகளை ஆற்றில் போட வேண்டிய அவசியம் என்ன? உங்களுடைய மதத்தையும் உங்களுடைய கலாச்சாரத்தையும் நீங்கள் வெளியே ஆற்றிற்கு வெளியே வைத்துக் கொள்ளக்கூடாது. அதனால இப்ப நீங்க அந்த திருநெல்வேலி கால்வாய், பாளையங்கால்வாய் பாத்தீங்கன்னா முழுக்க அங்க தண்ணி இருக்கு. அந்த கால்வாயில தண்ணி ஓடுதா இல்ல சாக்கடை ஓடுதானே தெரியாத அளவுக்கு அமலை செடிகள் நிறைந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வீடுகள்லயும் அதை திருநெல்வேலி கால்வாய், பாளையங்கால்வாய் தான் குப்பை தொட்டியா பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஆகாயத்தாமரை செடிகள் மற்றும் குப்பை கூளங்கள் நிறைந்து நீர் ஓட்டம் தடைபடுவதால் கடைமடை பகுதியில் உள்ள நீர்நிலைகளுக்கு நீர் பாயாமல் விவசாயம் முழுவதுமாக பாதிக்கப்படுகிறது. இதேபோன்று தாமிரபரணி ஆற்றில் ஆலைகளின் கழிவுகள் கலப்பதால் நீர் மாசுபட்டு வருவதோடு மீன்கள் வாழ்வதற்கு கூட முடியா நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் தாமிரபரணி ஆற்றை ஆக்கிரமிப்பவர்களையும் கழிவுகளை ஆற்றில் கலப்பவர்களையும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண்டுகொள்வதில்லை என்று இயற்கை ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
மாவட்ட நிர்வாகம் நீர் மேலாண்மைக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முதல்ல குடிக்கிற தண்ணி, இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த நீர் ஆதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே மற்ற ஆதாரங்கள் எல்லாம் தன்னால் வளர்ந்துவிடும். அதனால இந்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற 9 கால்வாய்கள், தாமிரபரணி நதி, அதுபோக 133 குளங்கள், இவைகளை பாதுகாத்து, இவைகளை மாசடையாமல் பாதுகாத்து நீங்கள் வந்து மக்களுக்கு முக்கியத்துவம், மக்களுக்கு நீர் கிடைப்பதற்கு, சுத்தமான நீர் கிடைப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
மாசடைந்த நீர்நிலைகளை பராமரிக்க உரிய நிதியை ஒதுக்கி மழைக்கு முன்பாக நீரோடைகளை சுத்தம் செய்து மழை நீரை சேகரித்து அனைத்து பகுதிகளுக்கும் நீர் கிடைக்கச் செய்து அனைத்து உயிரினங்களையும் வாழ வைப்பதே இந்த தண்ணீர் தினம் அனுசரிப்பதன் உண்மையான அர்த்தமாகும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் புரிந்து செயல்படுவார்களா? மழை நீரை சேகரிப்போம், நீர்நிலைகளை பாதுகாப்போம், உயிரினங்களை வாழ வைப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக நெல்லை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங்குடன் ஷீபா ஜானட்.